கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கொலோசியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனம். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்ன செஞ்சாலுங்க அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று ஏன் கர்த்தர் இந்த நாளில் நமக்கு பேசுகிறார்? சிலருடைய வாழ்க்கை மனுஷனை பிரியப்படுத்த நினச்சி, மனுஷனுக்காக, மனுஷனுடைய சிந்தனைகளுக்காக அவங்க நமக்கு நல்ல பேரை சொல்லணும், நம்மளை வாழ்த்தணும், நம்மளை உயர்த்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பலனும் வராது, ஒரு நன்மையும் வராது, ஒரு அற்புதமும் அதிசயமும் வராது. ஏன் தெரியுங்களா? தேவன் நம்மளத்தில் எதிர்பார்க்கிறது கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யாத எந்த ஒரு செய்கைகளிலும் தேவ கிருபை கடந்து வராது. நம்முடைய குடும்பத்தில் பெரியவங்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் இருந்த பெரியவங்களுக்கும் இப்பொழுது இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த காலத்தில் இருக்கிறவங்க எதை செய்தாலும் ஏதாவது ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லி சந்தோஷமாக செய்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஏதாவது செஞ்சாங்கன்னா புண்ணியம் கிடைக்குதோ இல்லையோ, நமக்கு இது போதும், மீதெல்லாம் நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம், அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு கூட்டமும் இருந்துச்சு. இந்த காலத்தில் அப்படி கிடையாது. இந்த காலத்தில் எப்படா நம்ம சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு மனநிலை தான் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் இருந்த சபையுடைய நிலைமை வேறு, எல்லாரும் ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த காலத்தில் அப்படி கிடையாது. மீன் பிடிக்கும்போது கூட பேதுரு தன்னுடைய கூட்டாளிகளை சைகை காட்டி கூப்பிடுறாரு, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனால் இந்த காலத்தில் நமக்கு ஆத்தும அதிகமாயிடுச்சே, உடனே இந்த இடத்துல அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுன்ற மைண்டில் வச்சுருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாக செய்யுங்கள். நீங்கள் படிக்கிறீங்களா? கர்த்தருக்கென்று படிங்க. நீங்கள் உங்கள் வீட்டு வேலைகளை செய்கிறீங்களா? கர்த்தருக்கென்று செய்யுங்க. கர்த்தர் என்று எதிர்பார்க்கிறார். இன்றைக்கி நான் வீட்டை கூட்டணும், இன்றைக்கி நான் துணி துவைக்கணும், இன்றைக்கி எல்லா ரூமையும் நான் க்ளீன் பண்ணணும், எல்லா வாஷ்ரூமையும் நான் க்ளீன் பண்ணணும். நீங்கள் அப்படி செய்யுங்க, கர்த்தருக்காக செய்யுங்க, ஆண்டவர் நாமத்துக்காக செய்யுங்க. வேலை செய்ய போகிறீங்களா? அவங்கெல்லாம் ஓப்பி அடிக்கிறாங்க, நான் மட்டும் தான் வேலை செய்யணுமா நினைக்காதீங்க. தப்புங்க அது, நினைக்காதீங்க. நீங்கள் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்யுங்க. உங்கள் வேலையில் உண்மையாக இருக்கட்டும், உங்கள் வேலையில் உத்தமமாக இருக்கட்டும். ஊழியம் செய்கிறீங்களா? மற்றவருடைய சபையில் இருக்கிற ஜனங்களுடைய கிரியைகளை பார்க்காதீங்க. அவங்களுக்கு எஜமானர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருந்தால் போதும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலைகளில் கவனமாக இருக்கணும்.
நீங்கள் நான் மட்டும்தான், என் உடம்பு முடியாமல் நான் மட்டும்தான் அதை செஞ்சிட்ருக்கணுமா, நான் மட்டும்தான் இதை பண்ணணுமா, நான் மட்டும்தான் இதை பண்ணணுமா என்று நினைக்காதீங்க. நீங்கள் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்கள் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். அவருடைய விலையேற பெற்ற நன்மை உங்களுக்கு உண்டாகும். எல்லாரும் என்னை கைவிட்டாங்கன்னா இன்னும் நான் என்ன தான் செய்யறது, என் உயிரை தான் கொடுக்கணும். செய்யுங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை செய்யுங்க, மனப்பூர்வமாக செய்யுங்க. உலகத்துக்கு எவ்வளோ ஓடிட்டீங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஓடிவாங்க. யார் யாருக்கோ பிரயாசப்பட்டீங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஓடிவாங்க. ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். எதை செய்தாலும் அது ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக ஆசீர்வாதமாக மாறணும். என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய விலையேற பெற்ற அந்த அன்புக்கரம் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையானதை கொடுக்கும், இரக்கத்தை கொடுக்கும், தேவ தயவை கொடுக்கும். அப்பா, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம், நீர் கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய விலையேற பெற்ற அன்பினால் அப்பா நீர் அலங்கரிக்க அனுக்கிரகம் பண்ணதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம், கிருபை செய்யும். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்ற வார்த்தை பிரகாரமாய் கிருபை செய்து ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.